நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. ஆடுகளுக்கு தேவையான அடர் தீவனத்தை ஆடுகளமே தயார் செய்து கொடுக்கிறது. நாட்டு சோளம், கருப்பு பருத்தி விதை, பட்டாணி, பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு குருணை, இது எல்லாமே புரதச்சத்துல சேரும்.
ஆடுகளுக்கு தேவையான அடர் தீவனம் 40% மாவுச்சத்து, 30% புரதச்சத்து, 30% நார்ச்சத்து. இது நம்ம அந்த முறைப்படி பல 20க்கும் அதிகப்பட்ட தானியங்களை நம்ம சேர்த்து தான் நம்ம இதை செஞ்சுருக்கிறோம். ரொம்ப தரமானது. நீங்கள் வேணும்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கொண்டு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. 4/7/2025 தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டு சந்தையை பற்றி பார்ப்போம். இன்னைக்கு நிலவரத்தை பார்ப்போம் வாங்க.
நண்பர்களே, இன்றைக்கி சந்தை நிலவரத்தை எப்படி சொல்லி நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுனா, நம்ம தொலைக்காட்சியில் சொல்லுவாங்க, இந்த வாரம் அதிரடி காட்சி வாரம், அதிரடி காட்சிகள் நிறைந்த வாரம்பாங்க. அதில் அடுத்த வாரம், இந்த வாரம் காதலர் தினம், காதல் நிறைந்த வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இது வந்து பக்தி வாரம், பக்தி நிறைந்த வாரம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பக்தி நிறைந்த வாரம் மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப அமைதியாகி போச்சு சந்தை. விலைவாசியெல்லாம் குறைஞ்சிருச்சு. இனி வரக்கூடியவங்க இனி குட்டி வாங்க விலை குறைஞ்சா வந்து வாங்கிக்கலாம்னு நினச்சவங்க வந்து வாங்கிக்கலாம். இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி குட்டிகள் பயங்கர ரேட்டு, அதாவது 8-9 மணிக்கு நிறையா குட்டிகளை வியாபாரிகள் வாங்கிட்டு போயிட்டாங்க பக்ரீத்து வளர்க்குறதுக்காண்டி. அதனால் சண்டை ஒரு அதிரடி காட்சி நிறைந்த ஒரு கலகலப்பு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு வியாபாரம் நடந்ததுன்னே சொல்லலாம். விலைவாசி அதிகமாக தான் இருந்துச்சு. அப்போ எடுத்தவங்க ஒரு லாபம் பார்க்குறது பெரிய லாபம் பார்க்க முடியாது, ஏன்னா விலைவாசி அதிகமாக இருந்துச்சு. போன வாரம் வந்து குட்டிகளை அந்த வியாபாரத்தை கணக்கு வச்சு ரொம்ப வாங்கினவங்க வந்து இந்த வாரமும் அதாவது போன வாரம் வந்திருந்தாங்க. ஆனால் வியாபாரம் நல்லா தான் நடந்துச்சு. ஆனால் வந்து குட்டிகள் அதிகமாகவும் சம்சாரிகளும் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்தனால விலைவாசி ஒரு ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, சராசரியாக இருந்துச்சு. ஆனால் இந்த வாரம் வந்து விலை குறைஞ்சிருச்சு. காரணம் என்னென்னா, விலை குறைந்தது மட்டும் இல்லை, குட்டிகள் வரத்து ரொம்ப கம்மி, எல்லாமே கறிக்குட்டி தான் வந்துருந்துச்சு. அதாவது கடந்த 3 வாரமாக சந்தையோடைய நிலவரம் மாறி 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 வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு காரணம் பக்ரீத்தோடைய தாக்கம். பக்ரீத்து முடிஞ்சு 2 வாரம் முன்னாடியும் சரி பின் வாரமும் சரி பெரிய வியாபாரம் இல்லை, நடுத்தரமாக இருந்துச்சு வியாபாரம். அதுக்கப்புறம் கடைசியாக 3 வாரம் அதிரடி காட்சிகள் முடிஞ்சு அதுக்கப்புறம் போன வாரம் ஒரு நிதானமாகவும் வியாபாரம் இருந்துச்சு. இந்த வாரம் வந்து கொஞ்சம் அமைதி ஆயிடுச்சு. அதாவது பழைய நிலைக்கு திரும்பி பெரும்பாலானோர் குட்டி பிடிச்சிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து சம்சாரிகளும் கம்மி, வியாபாரிகளும் கம்மி. ஒரு 7 to 9 ஒரு கொஞ்சம் விறுவிறுப்பாக இருந்துச்சு. வந்த குட்டிகள் நல்லபடியாக போச்சு. குட்டிகள் நிலவரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 3 மாத குட்டி 13 கிலோ 14 கிலோ இருக்கக்கூடிய குட்டிகள் வந்து 11,500 12 இந்த மாதிரி விற்றுச்சு. நல்லா அதாவது வரத்து கம்மி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறிக்குட்டி நிலவரம் வந்து இன்றைக்கி வந்து எப்படின்னா ஒரு மதுரையிலேருந்து வந்தவங்களும் சரி, வெளியூர்லேருந்து வந்தவங்களும் சரி, மொத்தமாக கேட்டு அதை வந்து உயிரடைக்கு 380 அப்படிங்கிற மாதிரி பேசி எடுத்தாங்க. சில பேர் உயிரடைக்கும் சந்தையில் தருவாங்க, இல்லைன்னா நம்ம மதிப்புக்கும் வாங்கிக்கலாம். இது வந்து நல்ல குட்டி தான், நல்ல நல்ல அடப்பு இருக்கிறது தான். இது வந்து சராசரியாக ஒரு 28 கிலோ இருக்கும். இதை நீங்கள் வந்து நம்ம மதிப்பு போட்டு தான் எல்லாம் வாங்கணும். நீங்கள் உயிரிடை கேட்டாலும் அவங்க வந்து அவங்க என்ன கணக்கு வருதோ அதை பார்த்து தான் நம்மளுக்கு தருவாங்க. இது வந்து நல்ல ஒரு கறி. அதாவது இப்போ சந்தையில் வந்து நான் பக்கத்துலேருந்து கேட்டதில் 380 390க்கு வாங்கினாங்க இன்றைக்கி ஒரு ஆளுங்க. அதாவது இப்போ நீங்கள் பார்த்த குட்டி, இதுக்கு முன்னாடி உள்ள பார்த்த குட்டிலாம் வந்து 28 கிலோ வந்தாலும் 11,000 ஜோடி 22,000 ரூபாய்க்கு வாங்குறாங்க. இது எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் கிடக்கு. கார் குட்டி இருக்குது, வெள்ளாடு எல்லாம் இருக்குது. இது வந்து இது வந்து கறிக்குட்டி தான். இது வந்து எப்படின்னா 26 27 கிலோ இருக்கும். இவர் தான் மதுரையிலேருந்து வந்தார். இவர் வந்து எப்படின்னா இவர் கறிக்குட்டி கேட்டாங்க, உயிர் எடைக்கு இவர் கேட்டார். ஆனால் அவங்க வந்து இல்லை, நாங்கள் ஜோடியாக தான் தருவோம்னாரு வியாபாரி. கடைசியாக ரெண்டும் உடன்படா ஒரு 400க்கு உயிர் எடைக்குன்னா 400க்கு வாங்கிக்கோங்க அப்படின்னாரு. இவர் கடைசியாக 390க்கு வாங்கிக்கோங்கனாரு. இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னென்னா, மதுரையிலேருந்து வந்தவர் என்ன சொன்னார்னா, என்னங்க 390 சொல்கிறீங்க, எங்கள் ஊரில் 100 குட்டி இருக்குது, நீங்கள் வேணால் வாங்க வாங்கி தரேன்னு சொன்னார். அப்போ நமக்கு வந்து இது வந்து எப்படின்னா அவங்க எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இப்போ அவர் நினச்சிருந்தா 350 ரூபாய்க்கு அங்கேயே வாங்கிக்கலாம், இங்கே தான் வரணும். அதாவது இது ஒரு பாஷை, நம்ம மாமா அங்கேருந்து வந்திருக்கோம், நீங்கள் கொஞ்சம் குறைச்சி கொடுங்க அப்படிங்கிறத இன்டெரக்டாக வேறு என்னென்ன வழிகள்லாம் இருக்கோ அதை வியாபாரிகளும் சரி சம்சாரிகளும் சரி அவங்க பேசுவாங்க. அப்போ உண்மையிலே அவங்களுக்கு 350க்கு அங்கே குட்டி இல்லை, அதனால் இவங்ககிட்ட வியாபாரத்தை சொல்லுவாங்க, மாமா நீங்கள் 350க்கு கொடுங்க. இப்போ 400 சொன்னது, எப்போ நான் ஒரு 10 ரூபா நான் குறைக்கிறேன் வாங்கிக்கோனாரு, இல்லை ஒரு 20 ரூபாயை குறைங்க. நாங்கள் கடைசி 390க்கு அது முடிஞ்சுச்சு. அப்புறம் கீழே ஈரலில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு கறிக்கடைக்காரர் அவர் தான் வாங்கியிருந்தார். இது வந்து எப்படின்னா அவர் எப்போவுமே எட்டயபுரம் ஃபுட்டு தான் கேட்பார், ஏன்னா அவங்க அப்படி தான் விரும்புகிறாங்க. இது வந்து கறிக்கு தான் வாங்கினார். 18,000 ஜோடி, 18,000, ஒரு குட்டி 9,000, 12 கிலோ 12 கிலோ விழும், சராசரியாக 12 கிலோ கறி விழும். இவங்க சொந்தமாக கறி கடை வச்சு நடத்துகிறனால அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட் நிற்கும். இது பாருங்கள், எட்டயபுரம் சந்தை வந்து பாம்பு கோயில் சந்தை மாதிரி தான் ஆகிப்போச்சு. அதாவது பாம்பு கோயில் சந்தையில் தான் இந்த மாதிரி சில்லறை வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். இன்றைக்கி வந்து பெரிய வியாபாரம், அதாவது மயிலம்பாடி குட்டி கறிக்குட்டி வரத்து அதிகம் வராதனால இது வந்து சந்தைக்கு பின்புறம், சந்தையுடைய பின்பகுதி இந்த இடம் தான் கொஞ்சம் ஜெகஜோதியாக கொஞ்சம் விறுவிறுப்பாக காணப்பட்டது. இந்த 4 குட்டி 3 குட்டி 5 குட்டின்னு கொண்டு வருவாங்க. இந்த வாட்டர் டேங்க் இந்த சைடு. இவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் தான், கோழி பண்ணை வச்சுருக்காங்க. அவங்க வந்து ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு கோழி பண்ணை வச்சு கொஞ்சம் அவங்களுக்கு பிரச்சனை வந்ததுனால நம்மளை நாடி இருந்தாங்க. இந்த வீடியோவில் பார்ப்போம், அவங்களுக்கு நம்ம குட்டியும் வாங்கி கொடுத்துருந்தோம். இது பாருங்கள், பக்ரீத்துக்கு விற்காமல் வந்த குட்டிகள். இந்த குட்டி பாருங்கள், அந்த நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வெள்ளாடு வந்து 37,000 சொல்கிறாங்க. இது கறிக்குட்டி பாருங்கள், இது வந்து நல்ல அடப்பு. இது கண்டிப்பாக எல்லாமே 30 கிலோவுக்கு மேலே சராசரியாக கண்டிப்பாக இருக்கும். எல்லாமே ரெட்டை குறுக்கு. இது ஜோடி வந்து 24, ஒரு குட்டி 12,000 சொல்கிறாங்க. 12,000னா குறைஞ்சது நம்மளுக்கு வந்து ஒரு 16 17 கிலோ கறி இருந்தால் மட்டும்தான் கறிக்கு கடைக்கு எடுத்துகிட்டு போகிறவங்க லாபம் பார்ப்பாங்க. ஆனால் இது வந்து கண்டிப்பாக இருக்குது, அடப்பு இருக்குது. இந்த குட்டி தான் இந்த வெள்ளாடு பாருங்கள், இது வந்து இவங்க வந்து இவர் தான் இவரோட ஆட்டிலேருந்து எடுத்த இந்த இதுதான். இந்த மாதிரி நான் இவ்வளோ உயரமாக நான் பார்த்ததில்லை, பார்த்துருக்கேன். ஆனால் வந்து கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து நல்ல நீட்டு போக்கு, நல்ல உயரம், இது ஆட்டுக்கு நல்லா ஆகும். 37,000 சொன்னார். ஆமாம், அவர் வேணால் அவர் நம்பர் வேணால் சப்ஸ்கிரிப்ஷனில் நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து நல்லா உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய வெள்ளாடு, ஏன்னா நான் எவ்வளோ பெரிய வெள்ளாடாக இருந்தாலும் கால் வந்து குச்சி மாதிரி தான் இருக்கும். இதுக்கு கால் நல்லா கனத்த கால். அவர் சொன்னார் நம்ம சொந்த ஆட்டில் உள்ள குட்டி அப்படின்னாரு. அப்போது இது வந்து பெரும்பாலும் வந்து கெடாக்களுக்கு ஆட்டில் விடுறவங்களுக்கு இது வாங்கிட்டு போவாங்க. நல்ல தோரணையும் இருக்குது, நல்ல கலரும் சூப்பர் கலர் தான். அந்த ரெண்டு குட்டியும் எப்படி பக்ரீத்துக்கு விற்காமல் இருந்தாங்கன்னு தெரில. அதாவது பக்ரீத்துக்கு விற்கலைன்னா இந்த மாதிரி நிலமை தான். சந்தையை கொண்டு வந்து கொண்டு வந்து திருப்பி தான் கூட்டு போகணும். சந்தையோட நிலவரம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சில்லறை வியாபாரம் தான் ரொம்ப நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா அந்த பக்கம் சந்தையோட என்ட்ரன்ஸில் வந்து காலைல 9 மணிக்கே பெரும்பாலான குட்டிகள் தீர்ந்துருச்சு. இந்த இடத்துல கொஞ்சம் அந்த சைடு சுற்றி இந்த இடத்த சுற்றி எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் வரும். அதாவது ஒரு நான் எட்டயபுரம் பொட்டு குட்டி அப்படின்னா 4 மாத குட்டி 5 மாத குட்டி பக்ரீத்துக்கு வளர்க்கறதுக்காக கொண்டு வருவாங்க. இப்போ மயிலம்பாடி கறி குட்டி ஒரு 4-5 குட்டி, எட்டயபுரம் பொட்டு குட்டி, சின்ன குட்டி, பெரிய குட்டின்னு சொல்லி தனித்தனியாக இந்த இடத்துல எப்போவுமே வந்து ஒரு சில்லறை வியாபாரம் நடக்கும். அதாவது சந்தையோட பின்புறம். இது வந்து வேம்பூர் பிரீடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபுல் டார்க்கு. இது வந்து நல்ல ஒரிஜினல் கீதாரி, அதாவது கீதாரிட்டிருந்து ஒரிஜினல் ப்ரீடு எடுத்து வந்திருக்காங்க. இது வந்து ரொம்ப கார் குட்டி தான். அதாவது 10 கிலோ, 10 கிலோலேருந்து 13, 14 கிலோ வரைக்கும் 2 தரம் இருக்குது. 2 மாத குட்டி 3 மாத குட்டியும் சேர்த்துருக்கு. ஆனால் அதையும் இதையும் பாருங்கள், அதுதான் ஒரிஜினல் ப்ரீடு. இது வந்து ஃபுல்லாக நாடு எருசலை எல்லாமே சேர்ந்துருக்கு. எந்த அளவுக்கு வெள்ளை அதிகமாக கலந்துருக்கோ அந்த அளவுக்கு ஜாதிகள் குறையும். அது வந்து டார்க் ப்ரௌனுங்கிறனால காப்பி கலருனால அதோட ப்ரீடு வந்து ஒரிஜினல் ப்ரீடு, அதுதான் முக்கியம். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப சின்ன குட்டியும் இருக்குது. ஜாதியும் இது வந்து அந்த வளர்ச்சி வராது. பக்ரீத்துக்கு இது வந்து பெரும்பாலும் யாரும் வந்து வாங்க மாட்டாங்க. ரேட்டு கம்மியாக இருக்குது, ஜோடி 8,000 9,000 சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க. ஆனால் இந்த மாதிரி இதுவும் வந்து பாருங்கள் ஒரிஜினல் ப்ரீடு இல்லை, ஆனால் பக்ரீத்துக்கு விற்காத குட்டிகள் தான். இது வந்து எட்டயபுரத்துலேயே ஒரு கிராஸு, அதாவது இருசல்னு சொல்லுவாங்க, ரெண்டு சேர்ந்தது, நாடும் எட்டயபுரமும் சேர்ந்தது. இதுவும் வந்து எட்டயபுரம் ப்ரீடு தான். எல்லாமே பக்ரீத்துக்கு எதுக்கு விற்காமல் வந்தாங்கன்னு தெரியல. இன்னும் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் திருநெல்வேலிருந்துலாம் கூப்பிட்டாங்க, அண்ணே நம்ம 550 ரூபாய்க்கு பக்ரீத்துக்கு போகலைன்னா அதுக்கு மேலே கொடுக்காதீங்க, 550 ரூபாய்க்கு மேலே கொடுங்க அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் சொன்னார்ண்ணே. நான் அதனால் 550 ரூபாய்க்கு வாங்குவான்னு சொல்லி ஒரு 40-50 குட்டி வச்சுருந்தேண்ணே, கடைசி வரைக்கும் விற்கலை அப்படின்னு சொல்லி இப்போ சொல்கிறாரு ஒரு மாதம் கழிச்சு. இப்போ நான் தான் சொன்னேன், தம்பி யார் சொல்கிறது நீ கேட்காத, பக்ரீத்தோட நிலவரம் மாறும். ஏன்னா பக்ரீத்தில் விற்காத குட்டியை நீங்கள் அதுக்கப்புறம் எந்த ரேட்டுக்கும் விற்க முடியாது, நம்ம வந்து நஷ்டத்துக்கு தான் விற்க முடியும். அதனால் நீங்கள் வந்து சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதை தான் ஆடுகளத்தில் நம்ம அடிக்கடி பக்ரீத் நேரத்தில் சொல்லுவோம். நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து பக்ரீத்துக்கு முன்னாடியே கொடுத்துடணும். உங்களுக்கு ஒரு லாபத்தை வச்சு, நிறையா லாபத்தை வச்சு நம்ம விட்டோம்னு சொன்னால் நம்ம முதலும் போயிடும். ஏன்னா இந்த ஒரு மாதம் பாருங்கள், பெரிய குட்டியில் வளர்க்குறது எவ்வளோ பெரிய நஷ்டம்னு. அதுக்கு தீவனம் போட்ட முடியாது. ஏன்னா அது ஒரு 40 கிலோ தொட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் அது வெயிட் போடாது, நம்ம கை காசு தான் போட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். இது வந்து கயிறுலேயே கட்டி வச்சு கொண்டு வந்திருக்காங்க எல்லா குட்டிகளையும். இந்த மாதிரி சில்லறை வியாபாரம் பண்ணுவாங்க. இது வந்து நல்ல கார் குட்டி. இது வந்து ஒரு 12 கிலோ 13 கிலோ தரம் தான். நல்ல ஒரிஜினல் பிரீடு தான். கொஞ்சம் கார் பால் குடி மரா குட்டி தான். பால் குடிச்சு முடிச்சிருக்கும் இப்போ தான். இந்த சைடில் எப்போவுமே வந்து வியாபாரிகள் வந்து கொஞ்சம் ஒரு 4 மாத குட்டி எட்டயபுரம் குட்டி இங்கே எப்போவும் நிப்பாட்டிடுவாங்க. நம்ம சப்ஸ்கிரைபரு நமக்கு இன்றைக்கி குட்டி வேணும்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தாரு. அதாவது கோழி பண்ணை வச்சுருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு முதலீடு பண்ணி ஒரு 20,000 ரூபாய்க்கு 20,000 கோழிக்கு மேலே வளர்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய லாபம்னு பார்க்கல. இவங்க தான் கணவன் மனைவி. இவங்கள்ட்ட நாங்கள் என்ன சொன்னோம்னா, நம்ம இருங்க பொறுமையாக இருங்க, இன்றைக்கி சந்தை குட்டி நிறையா வரல அப்படின்னு சொல்லி பொறுமையாக இருக்க சொல்லியிருந்தோம். அப்போ இவர் முருகன் நம்ம சோறு போட்டு குட்டி வளர்த்தாரு சொன்னார்ல, அது தலப்பா கட்டிக்கார் பாருங்க. நமக்கு எவ்வளோ குட்டி கேட்டாலும் தருவார் பார்க்குற இந்த இடத்துல. ரொம்ப நல்ல மனிதர். இவர் வந்து ஒரு 300 குட்டி வருஷம் வருஷம் வளர்ப்பார். போன வருஷம் 250, இந்த வருஷம் 300 சொல்லியிருக்கிறாரு. நம்ம பக்கத்து பண்ண தான். அவர் ஒரு இப்போ இன்றைக்கி ஒரு 50 குட்டி வரைக்கும் பிடிச்சாரு. ஆமாம், அவர் எப்போவுமே வந்து ஒரு 5 மாதம் குட்டியாக பிடிப்பார். பிடிச்சி நல்லபடியாக பக்ரீத்துக்கு வளர்ப்பார். அப்போ நம்ம சப்ஸ்கிரைபரு அந்த சத்திரப்பட்டியில் சேர்ந்தவர் கோழி பண்ணவர். நம்ம என்ன சொன்னோம்னா, குட்டி வரத்து கம்மியாக இருக்குது, இன்றைக்கி வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து சரி பார்க்கலாம், கடைசி நேரத்தில் யாரும் குட்டி வந்து டிமாண்ட் இல்லை, டிமாண்ட் இல்லாத நேரத்தில் நம்ம பூந்துடணும். இது நல்ல குட்டியாகவும் இருந்துச்சு, எல்லாமே நல்ல ஒரு 14 கிலோ தரத்தில் இருந்துச்சு. அதாவது போட்டிக்கு ஆள் இல்லை அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யலாம், சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இது வந்து ஆரம்பத்தில் 12.5 13 சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம கடைசியாக ஒரு 11 கேட்டோம். அப்போ அவங்க பக்கத்தில் அவங்க ஆளை வச்சு இங்கே பாருங்க மாமா, அவங்க ஒரு 10 அதாவது 11,400. நான் சொன்னேன், மாமா அவர் உங்கள் ஆள் கிடையாது, அவர் வந்து நீங்கள் உங்கள் ஆள், அவர் நீங்கள் எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் அவரை வச்சு விலை பார்க்காதீங்க, எனக்கு இவ்வளோ தான் தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம கடைசியாக நம்ம அதை வந்து 11,400ன்னு நம்ம முடிச்சிருந்தோம். அது நல்ல குட்டி தான், எல்லாம் 14% இருக்கும். அதுக்கப்புறம் அவர் ஒரு 50 குட்டி கேட்டிருந்தார். இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச மாரியப்பன் மாமா தான். இவரும் வந்து இது சாயல்குடி குட்டி கொண்டு வந்திருந்தார். இது வந்து நல்ல சூப்பர் ப்ரீடு தான். அதாவது எப்படின்னா ப்ரீடு நல்ல ப்ரீடு. 14,000 சொன்னார். சந்தை வந்து கடைசி முடிஞ்சு ஆளுகள்லாம் இல்லாத நேரம், நம்ம வந்து நேரம் நல்லா இருந்துச்சு. நம்ம அவங்கள்ட்ட சொல்லியிருந்தோம் இன்றைக்கி குட்டி வரத்து கம்மியாக இருந்தாலும் இந்த வாரம் வாங்க வேணாம் சொல்லியிருந்தோம். ஆனால் சூழ்நிலை நமக்கு சாதகமாக மாறினால இந்த குட்டி வெளிச்செல்லாம் பாருங்கள் நல்ல இதெல்லாம் வந்து தனியாக 10-11,000 சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம மொத்தமாகவே ஆமாம் மாமா நீங்கள் மொத்தமாக சொல்லுங்கள், 21 குட்டி இருக்குது. நம்ம வந்து ஒரு அவங்க 14 சொச்சம் சொன்னாங்க, நம்ம ஒரு 12 சொன்னோம். 12,400 12,800ன்னு சொல்லி மொத்தமாக, அதாவது சின்ன குட்டி தனியாக குட்டியாக பேசுறத விட மொத்தமாக நம்ம பேசிட்டோம். 12,800ன்னு சொல்லி பிடிச்சோம். இது வந்து ஒரு நமக்கு திருப்தியாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா எல்லாமே ஒழுக்கமான டாப் ப்ரீடு தான். போன வாரம் இந்த குட்டிகள்லாம் வாங்குறதா இருந்தால் 13,500. ஏன்னா குட்டி எல்லாமே கால் தாக்கான குட்டி, நீட்டு போடுறதுக்கான குட்டி, எந்த குட்டியுமே வளராதுன்னு சொல்ல முடியாது. எல்லா குட்டியுமே நல்ல வளர்ச்சி இருக்குது. எல்லாம் பருங்குட்டிகளும் ஒரு 10 குட்டி இருந்துச்சு.
அப்போ அவங்க ஒரு 100 குட்டி வளர்க்குற மாதிரி நம்ம பரணை பார்த்து நம்ம ஏற்கனவே போட்டாங்க. நம்மளோட தீவனம் வாங்கிட்டாங்க, நம்மளோட மெடிசினு லிவர் டானிக்கெல்லாம் வாங்கிட்டாங்க. நம்ம சொல்லியிருந்தோம் நீங்கள் ரெண்டாக பிரிச்சுருங்க, இது ஒரு 21 குட்டி, அங்கே ஒரு 23 குட்டி, மொத்தம் 44 குட்டி நம்ம அந்த கோழி பண்ணை நம்ம தங்க மோகன் அவருக்கு அந்த கணவன் மனைவிக்கு அவங்களுக்கு நம்ம வந்து நல்லபடியாக பார்த்து ரொம்ப சண்டை போட்டு போராடி தான் வாங்கி கொடுத்தோம். அவங்க வந்து திருப்பி அதாவது வேறு வியாபாரி கொடுக்குற மாதிரி தான் பேச்சு நடந்துட்டு இருந்துச்சு. நம்ம வந்து ரொம்ப சண்டை போட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச மாமா தான், நம்ம வந்து ஒரு விலை வச்சோம்னா கண்டிப்பாக நம்மகிட்டையும் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம எல்லாம் அந்த மாதிரி எல்லா வியாபாரிகிட்டையும் அடிக்கடி குட்டி வாங்குறதுனால நம்ம கொஞ்சம் சண்டை போட்டு வாங்கிடுவோம். இது வந்து எல்லாமே நல்லா எல்லாமே ஒரிஜினல் ஜாதி தான். இது வந்து எல்லாமே வந்து நம்ம நல்ல முறையில் வளர்த்தோம்னா நல்லா வளரும். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பெரிய குட்டியும் ஏன் வாங்கி கொடுத்தோம்னா அவர் வந்து மார்க்கெட்டிங்கை நம்மளை பண்ண சொன்னார். நம்ம என்ன பண்ணோம்னா நீங்கள் மார்க்கெட் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம், உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பருங்குட்டிகள் நீங்கள் இருந்துச்சுன்னா தனியாக பிரித்து போட்டு யாராவது கேட்டாங்கன்னா ராஜபாளையத்தில் கறி தனிக்கறி வந்து 1000 ரூபாயும் எலும்பு கறி 900 ரூபாயும் நீங்கள் வாங்கி நம்ம தெரிஞ்சவங்க கூட சொல்லுவோம். நீங்கள் ஒரு மாதம் இந்த வளர்த்தாலும் இந்த பருங்குட்டிகளை நீங்கள் நல்லா தள்ளி விட்டலாம் அப்படின்னா சரி. நாங்கள் இப்போ நல்லபடியாக அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஒரு மொத்தம் 44 குட்டி வாங்கியிருந்தோம். அவருக்கு ரொம்ப நல்லா திருப்தியாக தான் இருந்துச்சு. அதை சின்ன குட்டிகள் வந்து ஒரு 11,000மும் ஒரு 23 குட்டியும் ஒரு பருங்குட்டிகள் எல்லாம் சேர்ந்தது 12,800ன்னு சொல்லி முடித்தோம். அவங்களுக்கு எல்லாம் நல்லா திருப்தியாக தான் இருந்துச்சு. நம்ம எல்லா ட்ரைனிங் அவங்களுக்கு கொடுத்துட்டோம். ஃபுட்டு நம்மளுடைய ஆடுகளும் அடர் தீவனத்தையும் அவங்களுக்கு ஏற்கனவே சப்ளை பண்ணியாச்சு, மெடிசன் சப்ளை பண்ணியாச்சு. நீங்கள் நேராக போய் அவங்க தொடங்கினா மட்டும் போதும். அதாவது நம்ம வந்து இவங்க வந்து முடிச்சுட்டு நமக்கு இது பாருங்கள், இது வெளிச்சிலாம் வந்து 24 25 கிலோ இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து தான் 12,800. இது எல்லாமே பாருங்கள், எல்லாமே வந்து நல்ல ஓங்குதாங்கலான குட்டிகள் தான், வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தான். நாம் கடைசி அவர் நம்மளுக்கு குட்டி பிடிச்சிருந்ததுக்கு அமௌண்ட்டு ஒன்று கொடுத்தாரு. நான் சொன்னேன் இல்லை வச்சுருங்க, நீங்கள் இதில் முதல்ல ஜெயிச்சிருங்க, ஜெயிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு அடுத்த தடவை குட்டி வாங்கும்போது நீங்கள் வந்து எனக்கு கொடுங்க, இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவங்கள பற்றி நம்மளுக்கு தெரியும், நான் அவங்க சூழ்நிலையை பற்றி தெரியும். நம்ம ஆரம்பத்திலே நம்மகிட்ட நீங்கள் 5000 கொடுங்க 10,000 கொடுங்க நீங்கள் வாங்கிக்கிறேன் அப்படிங்கும்போது நமக்கு கொஞ்சம் மனசு அதை ஏற்றுக்காது. ஏன்னா இவங்க திருப்தியாக இருந்தால் போதும், நம்ம நாளைக்கு அவங்க சம்பாதிச்சாங்கன்னா நம்ம எப்படினாலும் வாங்கிக்கலாம். இது முதல் தடவைங்கிறனால நம்ம வந்து நம்மளுக்கு வாங்க மனசு இல்லை. ஒரு காலம் வரும்போது நம்ம வாங்குவோம். முதல்ல அவங்க வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்க முன்னேறினா தான் நம்ம நாளைக்கு நம்மளும் நல்லாயிருப்போம், அவங்களும் நல்லாயிருப்போம். அது வந்து நம்ம வந்து அதில் வந்து உறுதியாக இருக்கும். முதல்ல இவங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் நம்ம செய்வோம். அதாவது இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க பாருங்களேன், வீட்டில் சிரி Aadukalam ஆடு வளர்ப்பவர்களுக்கு ஆடுகள் வாங்கி கொடுக்கும், அடர் தீவனம் கொடுக்கும், அதுக்கு தேவையான மருந்துகளும் கொடுக்கும். நம்ம சப்ஸ்கிரைபரோட பேர் ஆதரவு என்றைக்கு இருக்குது. அடர் தீவனம் வேணுங்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எப்பவும் நம்மளுக்கு தேவை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.